அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி என்ன கிராஃப்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐஸ் குச்சி உள்ளனை வச்சு தான் ஒரு வால் ஹேங்கிங் பார்க்க போகிறோம். இது வால் ஹேங்காகவும் போட்டுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் செவத்துலேயும் மாட்டிக்கலாம். 2 in 1 பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தடு. அதே மாதிரி இது யார் வேணாலும் செஞ்சுக்கிறலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் கலர்ஃபுல்லாகவும் கண்ணை பறிக்கிற மாதிரியும் இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், இல்லை வந்து உங்கள் வீட்டிலையே செஞ்சு நீங்கள் மாட்டிக்கலாம். இது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். செஞ்சு சீக்கிரம் நம்ம ஒரு ஒன்று செய்யணும், ஒரு கிராஃப்ட் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு இந்த இதை எடுத்து செஞ்சு நீங்கள் மாட்டிக்கலாம். இதை வந்து மல்டி கலர்லேயும் பண்ணிக்கலாம், 2 in 1 கலர்லேயும் பண்ணிக்கலாம், இல்லை வந்து டபுள் கலர், ட்ரிபிள் கலர், எக்கச்சக்கமான கலர்ஸை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து ஐஸ் குச்சியில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம பல்லு குத்துற குச்சி இருக்குல்லங்க, டூத் பிக் இருக்குல்ல, அதில் கூட வந்து நீங்கள் வந்து சுற்றிக்கலாம். உங்களுக்கு எத்தனை குச்சி வேணுமோ அத்தனை குச்சியை அடுக்கி வச்சு ஒட்டிட்டு, கம்மை வச்சு ஒட்டிட்டு, உங்களுக்கு என்ன ட்ரையாங்கிளில் வேணுமா, இல்லை ஓவல் ஷேப்பில் வேணுமா, இல்லை ரவுண்டில் வேணுமா, இல்லை சதுரத்தில் வேணுமா, அது உங்களோட விருப்பம்தான். எது வேணாலும் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மேலே வந்து உங்களுக்கு தேவையான ஸ்டோனு, இல்லை பாசி, ஜமிக்கி, இல்லை வந்து கண்ணாடி, இல்லைன்னா பீட்ஸு, இந்த மாதிரி வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் என்ன வச்சு ஒட்டியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஸ்டோன்லேயே வந்து இந்த பட்டர்ஃப்ளை ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி இருக்கும், அதை வச்சு தான் நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சூப்பரான ஒன்றுங்க. இது வந்து நம்ம பார்க்குறதுக்கு அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். அது அப்படியே காற்றடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது சுற்றுறப்ப அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக கண்ணை பறிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் தொட்டிலுக்கெல்லாம் வந்து போட்டு விட்டிங்கன்னா அவங்க தூங்குறப்ப அந்த வந்து தொட்டிக்குள்ளே போட்டு அதை ஆட்டுறப்ப அது அவங்க கண்ணுக்கு வந்து கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். குட்டி குழந்தைங்க வந்து குழந்தையா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கலர்ஸ் தான் தெரியும், வேறு உருவங்கள் எதுவும் தெரியாது. அதனால் வந்து அந்த கலர்ஸை வந்து அவங்க பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு கலர்ஃபுல்லாக தெரியும். அதுக்காக வேண்டி இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா அவங்களும் அது ரொட்டேட் ஆகிறப்ப பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிருவாங்க. அதை செஞ்சு வச்ச திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டு குட்டி பாப்பா இருப்பாங்கள்ல, அவங்களுக்கும் நீங்கள் வந்து தொட்டிலில் இருக்கிறப்ப போட்டு அதை வந்து ஆட விட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்மளாக செஞ்சோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பெரிய பெரிய விளக்கமாறு குச்சியில் கூட நீங்கள் பண்ணிக்கலாங்க. விளக்கமாறு குச்சி ஐஸ் ஸ்டிக்கையே வந்து டபுளாக வச்சு அதில் வந்து நீங்கள் ஒட்டிட்டு அதை வந்து எவ்வளவு நீட்டமாக நீங்கள் கொண்டு போகிறீங்களோ அவ்வளோ நீட்டத்துக்கு தேவையான நூல்கள் வந்து தேவைப்படும். அதிகமாகவும் வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு நூல் அதிகமாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை டபுளாக ஒட்டிட்டு அதுக்கு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் சுற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா இப்போ நம்ம கடையிலே வந்து நிறைய நிறைய குச்சிகள்லாம் கிடைக்கிது. அந்த குச்சியை வந்து நீங்கள் நீட்டமாக, அதாவது நம்ம கோலம் போடுறப்ப இந்த ஸ்டார் மாதிரியெல்லாம் நடுவில் ஒரு குச்சி, கிராஸில் ஒரு குச்சி வச்சு நம்ம கோடெல்லாம் போட்டிருப்போம். அந்த மாதிரி வந்து கோலம் மாதிரியே நீங்கள் அழகாக வச்சு அதை அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை வந்து சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா அதை பார்க்குறதுக்கு ஒரு கோலம் மாதிரியும் இருக்கும். அதை பார்க்குறதுக்கு கண்ணை பறிக்கிற கலர்ஃபுல்லான ஒரு வால் ஹேங்கிங்கும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுனீங்க அப்படின்னா அவங்களும் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கிருவாங்க. அவங்க வீட்டு குட்டீஸ்களுக்கும் அது வந்து சென்றடையும். அதனால தான் உங்களை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணின உடனே என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வீடியோக்கள் போடணும், புதுவிதமான ஐடியாஸோட உங்களுக்கு புதுவிதமான வீடியோக்கள் தரணும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். இந்த ஐஸ் குச்சி உள்ள நூல் வச்ச இந்த கிராஃப்ட் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்த வீடியோவும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை நான் பல பேர்த்துக்கு நான் ஷேர் பண்ணுவேன். அது மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு வருமானமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதனால் இது மூலியமாக உங்களுக்கு ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வீடியோஸையும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இது மூலியமாக உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. அது மூலியமாக நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு சின்ன முதலீட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டி வால் ஹேங்கிங் பண்ணி நீங்கள் விற்பனை செய்யலாம். நன்றி, வணக்கம்.